குரங்கு கைகள்ல பூமாலை கிடைச்ச மாதிரி இன்னைக்கு சவுதி என்ற ஒரு நாடு, அந்த நாட்டினுடைய பட்டத்து இளவரசரா இருக்கிற முகமது பின் சல்மான் அப்படின்ற இந்த குரங்கிடம் மாட்டிக்கொண்டு சவுதி என்ற ஒரு நாடு இப்ப அழிவின் விளிம்பை நோக்கி போய்கிட்டு இருக்கு அப்படின்ற செய்திகள் வந்த வண்ணம் இருக்கு. புதிதாக அறுநூறு மதுபான கடைகள், சாராய கடைகளை இன்னைக்கு சவுதியில ஓபன் பண்றதுக்கான திட்டத்தை போட்டு அதை செயல்படுத்துறதுக்கான அனைத்து வழிகளையும் இனி பண்ணி கொண்டிருக்கிறான் இந்த முனாஃபிக் முகமது பின் சல்மான். எந்த நாட்டுல உட்காந்துக்கிட்டு எப்படிப்பட்ட ஒரு வேலையை பண்ணிட்டு இருக்கான் பாத்தீங்களா? மக்கா மதீனா இருக்கக்கூடிய ஒரு புனிதமான இடத்துல, ஒரு புனிதமான நாட்டுல இருந்துகிட்டு இன்னைக்கு மேற்கிந்திய கலாச்சாரமா இருக்கிற தியேட்டர்ஸ், பப்பு, மதுபான கடைகள் என எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமா உள்ள கொண்டு வந்துகிட்டு இருக்கிறான். சரி ப்ரோ, ஆல்ரெடி தான் இந்த மதுபான கடைகள், பாரு, பப்பு எல்லாமே சவுதியில இருக்கே அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஆமா, ஆல்ரெடியே இந்த மதுபான கடைகள், பாரு எல்லாமே இருக்குது. ஆனா இது எதுவுமே சாமானிய மக்களுக்காக அவர் திறக்கப்படலை. இது எல்லாமே மாறாக ஆஹ் இந்த சவுதியில வந்து எம்பசிஸ் இருக்கும். அமெரிக்காவோட எம்பசி, இலங்கையோட எம்பசி, இந்தியாவோட எம்பசி, ஸோ பல நாடுகளுடைய எம்பசிஸ் வந்து சவுதியில இருக்கு. ஸோ அவர்களுக்காக ஒரு சிறப்பு சலுகையாக தான் இந்த முகமது பின் சல்மான் அவருக்கு மட்டும் கொடுத்திருந்தாங்க. அனைத்து இந்த அனைத்து விதமான போதைப் பொருட்களையுமே அவர்கள் மட்டும்தான் தொடணும், சவுதியில இருக்கிற எந்த சாமானிய மக்களும் தொடக்கூடாதுன்ற ஒரு தடையை முன்னாடியே போட்டிருந்தாரு. ஆனா இப்ப திறக்க போற இந்த அறுநூறு மதுபான கடைகளும் சாமானிய மக்களுக்காக அப்படின்ற ஒரு செய்தியை இன்னைக்கு கேட்டு உலகமே அதிர்ந்து போயிருக்குது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், வருகிற இரண்டாயிரத்தி ஐம்பதுக்குள்ள சவுதியில இருக்கிற ஒட்டுமொத்த எண்ணெய் வளங்களும் இல்லாமல் போகும், தீர்ந்து போகக்கூடிய நிலைமை இன்றைக்கு சவுதியில உருவாயிருக்குன்ற விஷயங்கள் நம்ம பார்த்து வரோம். சோ அவர்களுடைய சுகபோக வாழ்க்கை, அவர்களுடைய பணக்கார வாழ்க்கை எதிலிருந்து கிடைச்சது அப்படின்னா முழுக்க முழுக்க இந்த இறைவன் கொடுத்த இந்த நற்கொடையால தான் அவர்களுக்கு கிடைச்சது. அவர்கள் எந்த ஒரு உழைப்பும் போடவில்லை. வெறுமனையா இந்த எண்ணெய்களை இறக்கி ஏற்றுமதி பண்ணி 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 தான் இவர்கள் ஒரு மிகப்பெரிய பணக்கார நாடுகளா இருக்கிறாங்க. சோ இப்படி இருக்கிற இந்த நிலையில ஒட்டுமொத்த எண்ணெய் வளங்களும் இல்லாம போயிடுச்சு அப்படின்னா இவர்கள் ஒரு பிச்சைக்கார நாடுகளாக ஆக்கப்படுவாங்க, இவர்களுடைய சுகபோக வாழ்க்கை போகும், இவர்களுடைய அந்த ஆடம்பர வாழ்க்கை போகும் அப்படின்ற ஒரு பயத்துல இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமா மேற்கிந்திய கலாச்சாரமா இருக்கிற மதுபான கடைகள், பாரு, பப்பு, பெண்கள் கூத்தடிக்கக்கூடிய பல இடங்களை இன்னைக்கு உருவாக்கி வரான் இந்த முனாஃபிக் முகமது பின் சல்மான். எப்படியாவது சவுதிய ஒரு சுற்றுலா நாடா மாத்திடணும், ஒரு டூரிஸ்ட் நாடா மாத்திடணும், இது மூலமாவது நம்ம ரெண்டாயிரத்தி ஐம்பதுக்கு மேல வருமானங்களை பெற்றுக்கொள்ளணும், நம்மளுடைய இந்த சுகபோக வாழ்க்கை ஒருபோதும் நம்ம கையை விட்டு போயிடக்கூடாதுன்ற ஒரு தொலைநோக்கு பார்வையோட இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு அனாச்சாரமான விஷயங்களை இன்னைக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறானுங்க. இதற்கு முன்னாடி இருந்த சவுதியோட தலைவர்கள் எல்லாமே நேர்மையானவங்க, ரொம்ப இஸ்லாத்தை கடைபிடிக்கக்கூடியவங்க. ஆனா அதற்கப்புறம் வந்த இந்த முகமது பின் சல்மான் அத்தனையுமே உடைச்செறிஞ்சான். தியேட்டர்களை கொண்டு வந்தான், ஆஹ் மதுபான கடைகள் என எல்லா சு எல்லா ஒரு அனாச்சாரமான விஷயத்தையுமே கொண்டு வந்தான். மேலதிகமா இன்னொரு ஒரு முனாஃபிக்கான வேலையுமே இப்ப பண்ணிக்கிட்டு இருக்கிறான். நம்ம எல்லாருக்குமே தெரியும், உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் ஒரு போர் நடந்துகிட்டு இருக்குன்னு தெரியும். இந்த போரை இப்ப முடிவுக்கு கொண்டு வரதுக்காக இரண்டு நாட்டினுடைய தலைவர்களை சவுதிக்கு அழைச்சி வந்து அவர்களுக்கு சமாதான உடன்படிக்கை, சமாதான ஒப்பந்தம் செஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கிறான் இன்னைக்கு இந்த முனாஃபிக் சல்மான். ஏன்னா டே, அதாவது அங்க ஒரு போர் நடக்குது, அங்க ஒரு யுத்தம் நடக்குது, அந்த யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிறதெல்லாம் கரெக்ட் தான். ஆனா ஒன்றரை வருஷமா பாலஸ்தீனம் என்ற ஒரு இனத்தையே அழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, ஒரு இன அழிப்பை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க போருன்ற பேர்ல. அவர்களை எதிர்த்து எப்பயாவது ஒரு கேள்வி கேட்டியா, ஏதாவது ஒரு அறிக்கை வெளியிட்டியானா இவன் கிடையவே கிடையாது. பாலஸ்தீனத்திற்கு ஆதரவா அவங்க எந்த ஒரு கருத்தையுமே வெளியிட கிடையாது. ஏன் அப்படின்னா நம்ம இப்பவே அமெரிக்காவையோ இல்ல இஸ்ரேலையோ பகச்சுக்கிட்டோம்னா எதிர்காலத்துல கிடைக்கிற இந்த வருமானங்கள் கிடைக்காது, ஆயுதங்கள் கிடைக்காதுன்ற முழுக்க முழுக்க ஒரு செல்பிஷான ஒரு விஷயத்துலதான் முகமது பின் சல்மான் இருக்கிறான். பாலஸ்தீனத்துல நடக்கிற இன அழிப்பை தடுத்து நிறுத்துறான்னா இப்ப போயிட்டான் உக்ரைன் ரஷ்யா வர நிப்பாட்டுறதுக்கு சமாதான பேச்சுவார்த்தை நடத்த போயிருக்கிறார் இந்த பருப்பு. வல்லவனுக்கு வல்லவன் கண்டிப்பா உருவாகுவான் அப்படின்ற மாதிரி இன்றைக்கு சவுதியினுடைய அனைத்து இளைஞர்களும் சேர்ந்து மாஸ்க் யூத் மூவ்மெண்ட் அப்படின்ற ஒரு கேங்கை உருவாக்கி அந்த கேங்ல இப்ப பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் அந்த கேங்ல சேர்ந்துகிட்டு இருக்கிறாங்க. சோ அவர்கள் என்னன்னா நேரடியாக செயல்பட மாட்டாங்க, எல்லாமே அந்த போன் வாயிலாக சமூக வலைதளங்கள் வாயிலாக தான் இந்த கேங் இப்ப செயல்பட்டு இருக்கிறாங்க. சோ அதுல ஒருத்தர் இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா மூஞ்செல்லாம் மூடிக்கிட்ட ஒரு காணொலி வெளியிட்டு இருக்கிறாரு. என்ன சொல்றாருன்னா, இனிமேலும் சவுதியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் நாங்க யாரும் வாயை போத்திட்டு இருக்க மாட்டோம். ஆஹ் முகமது இப்னு சல்மான் நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கிற, நீ வந்து மேற்கிந்திய கலாச்சாரத்தை கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வர, பார்களை கொண்டு வர, அப்புறம் வந்து மதுபான கடைகளை கொண்டு வர, அப்புறம் பப்புகளை கொண்டு வர, திரையரங்குகளை கொண்டு வர, பெண்கள் கூத்தடிக்கக்கூடிய விடுதிகளை எல்லாத்தையுமே நீ கொண்டு வந்துட்ட. சோ இதோட நிப்பாட்டிக்க, எப்படிப்பட்ட நம்ம நாடு, இந்த நாடை ரொம்ப அழிவு பாதையில நீ கொண்டு போயிட்டு இருக்கிற, சோ இதை உடனே நிப்பாட்டு. மேலதிகமா சவுதியினுடைய காசை நீ உன்னுடைய சுயலாபத்துக்காக யூஸ் பண்ணிட்டு இருக்க, சோ இது எல்லாத்தையும் உடனே நிறுத்து, அப்படி இல்லை அப்படின்னா உன்னை நாங்க தீர்த்து கட்டிடுவோம், உன்னை நாங்க கொலை செஞ்சிருவோம் அப்படின்ற ஒரு மிரட்டல் இன்னைக்கு இந்த மாஸ்க் யூத் மூவ்மெண்ட்ன்ற இளைஞர்களுடைய கேங் இன்னைக்கு வெளியிட்டு இருக்கிறாங்க. சோ உடனே இந்த கேங்கை அழிக்கணும், முற்று முழுவதுமா இப்பவே வேற இருக்கணும்ன்ற பலவிதமான நடவடிக்கைகளை இவர்கள் மேல இப்ப எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவர்களை முற்று முற்று முழுவதுமா அழிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த இன்னைக்கு முகமது இப்னு சல்மான் வந்து பண்ணிட்டு இருக்காரு. எது எப்படி போனாலும் ஒரு நாட்டுடைய மக்கள் பொங்கி எழுந்துட்டாங்க அப்படின்னா அவர்களால எதையுமே தடுக்கவும் முடியாது, ஒண்ணும் கொடுக்க முடியாது. சோ இப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு இரண்டாவதா ஒரு விஷயம் வந்திருக்குது. என்ன அப்படின்னா, யுஏஇ முனாஃபிக்லயே நான் தாண்டா பெரிய முனாஃபிக்ன்ற மாதிரி போட்டி நடந்துகிட்டு இருக்கு போல அவனுங்களுக்குள்ள. இன்னைக்கு யுஏஇ ஒரு விஷயம் ஒண்ணு பண்ணிருக்கிறானுங்க. காசா இஸ்ரேல் யுத்தம் நடந்துகிட்டு இருக்கு, நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம செய்திகளை பார்த்து வரோம். இன்றைக்கு என்ன பண்ணிருக்கிறானுங்க, யுஏஇ மனிதாபிமான உதவிகள் வந்து காசாக்கு கொடுத்திருக்கிறானுங்க. உணவுப் பொருட்கள் எல்லாத்தையுமே ட்ரக்குகள் வாயிலாக யுஏஇ கொடுத்திருக்கிறாங்க. அதுல சில பொருட்கள் இருந்திருக்கு, அதை பார்த்துதான் இன்னைக்கு உலகமே அதிர்ந்து போயிருக்கு. என்னன்னா உணவுப் பொருட்கள் கொடுத்திருக்கிறானுங்க அந்த ட்ரக்ல, அதை விட அதிகமா என்னன்னா வெள்ளை துணிகள், கஃன் துணிகள், அந்த ஜனாசாக்கு மேல போத்துவோம்ல அந்த துணிகளை இன்னைக்கு யுஏஇ காசா மக்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. அட பாவிகளா, அப்போ உங்களுக்கு போரை நிறுத்தணும்ன்ற எண்ணம் கிடையாது. அந்த மக்கள் கொல்லப்பட்டாங்கன்னா அவர்களுக்கு நீங்க கஃன் துணிகளை கொடுப்பீங்களே தவிர்த்து அந்த மக்களுடைய கஷ்டத்தை போக்குறது, அந்த போரை நிப்பாட்டணுன்ற எந்த ஒரு முடிவும் எடுக்கல அப்படின்ற அதை தான் இவனுங்க சொல்ல வரானுங்க. இப்ப ஒரு படி மேல போய் இனிமேல் அட்வான்ஸா சாவ போறவங்களுக்கு நாங்க உங்களுக்கு கஃன் துணி தரோம்ன்ற மாதிரி. அண்ட் அந்த கஃன் துணிகள் கூட இல்லாம அவங்க போயிட்டாங்க. அந்த அளவு இழிவாவோட அந்த மக்கள் போயிட்டாங்க. அண்ட் அந்த மக்களுக்கு ஏதாவது நீங்க பண்ணுவீங்கன்னா உங்களை நம்பி இருக்கிறாங்க அரபு நாடுகள் சொல்லிட்டு அந்த மக்களுக்கு போய் போய் கஃன் துணிகள் அனுப்புறீங்கடா, வெக்கமே இல்லாம. இங்க இருங்க, அதாவது இஸ்ரேலுக்கு எதிராக நீங்க துவா செய்யறப்ப இந்த சவுதிக்கு எதிராக துவா செய்யுங்க, இந்த யுஏஇக்கு எதிராக துவா செய்யுங்க, இந்த தலைவர்களுக்கு எதிராக துவா செய்யுங்க. இவர்கள்லாம் அழியணும். இவனுங்கெல்லாம் இருந்து ஒரு நயா பைசாக்கு பிரயோஜனம் கிடையாது. இவர்கள்லாம் இனிமேல் பாலஸ்தீனத்தை காப்பாத்துவாங்கன்னு நம்ம நம்புறதே வேஸ்ட். இந்த நாடுகளுக்கு எதிராகவும் நீங்க இனிமேல் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். சோ மேலதிகமா இன்னைக்கு காசால என்ன நடக்குதுன்னு பாக்குறப்ப, காசால கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல முப்பது பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, ஐம்பது பேர் படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்கன்ற அதிர்ச்சி ஊட்டக்கூடிய செய்திகள் வந்து வந்தது. தொடர்ந்து தரைவழி தாக்குதல்களையும் விமான தாக்குதல்களையும் இஸ்ரேல் அதிகரிச்சுக்கிட்டே வருது அந்த பொதுமக்கள் மேல. சோ இதற்கு உடனே பதிலடி கொடுக்கிற விதமா ஹமாஸ் இன்னைக்கு தரமான சம்பவங்களை பண்ணியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, மீண்டும் மீண்டுமாடா ஏமாறுவீங்க இஸ்ரேல் முட்டா பசங்களா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இன்னைக்கு கான் யூனிஸ்ல ஒரு ஒரு பங்கர் ஒண்ணு இருந்திருக்குது. அந்த பங்கருக்கு மேல ஒரு வீடு ஒண்ணு இருந்திருக்குது. சோ அந்த பங்கருக்குள்ள ஹமாஸ் ராணுவம் இருந்திருக்கிறாங்க. மேலதிகமா அந்த வீட்டை சுத்தி வெடிகுண்டுகள் நிரப்பப்பட்டிருந்தது, பாம்புகள் எல்லாமே வைக்கப்பட்டிருந்தது. சோ அந்த பகுதியில சுத்தி கொண்டிருந்த இஸ்ரேலிய ராணுவம் உடனே ஹமாஸ் ராணுவத்தை பார்த்துட்டு உடனே அந்த அந்த வீட்டை சுத்தி வளைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் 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 கொஞ்சமா ஒரு பெட்டாலியனை அந்த வீட்டுக்குள்ள போக ஆரம்பிச்சிருச்சு. சோ இதை தாண்டா நாங்களும் எதிர்பார்த்தோம் அப்படின்ற மாதிரி அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற பங்கருக்குள்ள உடனே ஹமாஸ் ராணுவம் ஓடி ஒளிஞ்சிட்டாங்க. இந்த பத்து பதினஞ்சு இஸ்ரேலிய துருப்புகளும் வீட்டுக்குள்ள வந்துட்டாங்க. உடனே பங்கருக்குள்ள போய் ஒரு பட்டனை பிரஸ் பண்ணி அந்த வெடிகுண்டுகள் நிரப்பப்பட்ட வீடையே இன்னைக்கு ஒட்டு மொத்தமா அழிச்சு அதுல இருந்த ஒரு பெட்டாலியனே ஒரு பதினஞ்சு இஸ்ரேலிய துருப்புகளையே இன்னைக்கு கொன்னு கருவறுத்திருக்கிறாங்க ஹமாஸ். சம்பவம் இதோட முடிஞ்சிச்சான்னு கேட்டீங்கன்னா இன்னும் முடியல. இதற்கப்புறம் தான் ஒரு மெயின் சம்பவமே பண்ணாங்க. எப்போதும் போல இந்த இறந்தவர்களை அள்ளி கொண்டு போறதுக்காக ஹெலிகாப்டர்கள் வரும், பேக்கப் ஃபோர்ஸஸ் வரும். அந்த பேக்கப் ஃபோர்ஸஸ் அந்த வீட்டுக்குள்ள வந்து அந்த பிணங்களை அள்ளி கொண்டுகிட்டு இருக்கிறப்ப உடனே மறுபடியும் ஹமாஸ் பங்கர்ல இருந்து வெளியே வந்து அந்த எதிர்பாராத முறையில அந்த காப்பாத்த வந்த பேக்கப் ஃபோர்ஸஸ் மேலேயுமே இன்னைக்கு கடுமையான தாக்குதல் நடத்தி அங்கேயும் பல பேரை இன்னைக்கு கொண்டு கொன்னுட்டு மறுபடியும் பங்கருக்குள்ள போயிருக்காங்க அப்படின்ற சில செய்திகள் வந்துருக்கு. சோ நாளுக்கு நாள் அவர்கள் பக்குவப்பட்டு விட்டார்கள். அவர்கள் எப்படி தாக்குதல் நடத்தணும்ன்ற ஒரு மிகப்பெரிய யுக்திய ஒரு பிளானை போட்டு இன்னைக்கு வலுவா இருக்கிறாங்க, மூளையா செயல்பட்டு இருக்கிறாங்க. இஸ்ரேல் ராணுவத்தை கொன்னு தொடர்ந்து கொன்னு குவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்ற செய்திகள் எல்லாமே வந்த வண்ணம் இருக்குது. சோ நாங்க மட்டும் என்ன தக்காளி தொக்கு அப்படின்ற மாதிரி ஹூதிகளும் தினமும் தாக்குதல் நடத்திட்டு இருக்கிறாங்க. இன்னைக்குமே இஸ்ரேலுடைய முக்கியமான விமான நிலையமா இருக்கிற பென்குரியன் விமான நிலையம் மேல ஆறாவது முறையை இன்னைக்கும் தாக்குதல் நடத்திருக்கிறாங்க. மூன்று ஏவுகணை தாக்குதல் பலஸ்டிக் மிசைல்களை அந்த ஏர்போர்ட் மேல தாக்குதல் நடத்திருக்கிறாங்க. உடனே அந்த பென்குரியன் விமான நிலையம் இழு இழுத்து மூடப்பட்டிருக்கு அப்படின்ற செய்திகள் வந்த வண்ணம் இருக்கு. இஸ்ரேல் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மூன்று ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு, அதுல ஒன்ன நாங்க அழிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்போ ஒன்னு அழிச்சாலும் இரண்டு தாக்குதல்கள் ஹூதிகள் நடத்தின அந்த இரண்டு தாக்குதல்களுமே சக்சஸ்ஃபுல்லா நடத்தப்பட்டிருக்கு அப்படின்ற செய்திகள் இன்னைக்கு. எது எப்படி போனாலும் பாலஸ்தீன மக்களை நீங்க அரபு நாடுகள் விட்டாலும் அரபு நாய்கள் நீங்க கைவிட்டாலும் நாங்க கைவிட மாட்டோம்னு ஹூதிகள் தினமும் வந்து அந்த மக்களுக்காக சண்டை போட்டு கொண்டிருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் பாலஸ்தீனம் வெற்றி அடைகிறப்ப மிகப்பெரிய பங்கு கண்டிப்பா ஹூதிகள் இருக்கதான் போகுது அப்படின்ற விஷயங்கள் பார்க்கப்படுது. எது எப்படி போனாலும் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் என எல்லாருமே அந்த மக்களுக்காக துவா செய்யுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. தொடர்ந்து உண்மை தகவல்களை தெரிந்து கொள்ளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.